5 ரூபாயில் ஆரம்பித்த ஜாகிர் ஹுசைனின் இசை பயணம், ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தபலா மாஸ்ட்ரோ உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன் தனது 73வது வயதில் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் நுரையீரல் புற்றுநோயால் உயிரிழந்தார். பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற பல உயரிய முக்கிய விருதுகளை பெற்ற இசை மேதையின் மரணம் ஒட்டுமொத்த இசை உலகையே அதிர்ச்சி மற்றும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜாகிர் ஹுசைன் மார்ச் மாதம் 9ஆம் தேதி 1951 அன்று மும்பையில் பிரபல தபேலா கலைஞர் உஸ்தாத் அல்லா ரக்காவிற்கு பிறந்தார். மும்பையிலேயே பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்தார். தனது தந்தையிடம் சிறு வயதிலேயே தபேலா வாசிக்க கற்றுக்கொண்ட ஜாகிர் ஹுசைன் அவ்வப்போது அவருடன் கச்சேரிகளில் பங்கேற்பதும் வழக்கமானது. அப்படி அவர் முதன் முதலில் பங்கேற்ற இசை கச்சேரிக்கு அவருக்கு 5 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. அந்த 5 ரூபாய் ஆரம்பம்தான் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் மற்றும் 5 கிராமி விருதுகளை வெல்வதற்கு ஊக்கமாக அமைந்தது. அது மட்டுமன்றி கோடிகளில் சொத்துக்களை குவிக்கவும் காரணமாக அமைந்தது. ஜாகிர் ஹுசைனின் மொத்த சொத்து மதிப்பு 8.48 கோடி என்று கூறப்படுகின்றது. அவர் ஒரு கச்சேரிக்கு 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரை வசூலித்துள்ளார். ஜாகிர் ஹுசைன் 1988ஆம் ஆண்டு தனது 37வது வயதில் பத்மஸ்ரீ விருதினை பெற்றார். 2002ஆம் ஆண்டில் அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. மேலும் 2023ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு சங்கீத நாடக அகாடமி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இவர் 5 கிராமி விருதுகளையும் பெற்றுள்ளார். இவர் சுமார் 12 படங்களில் நடித்துள்ளார். ஹீட் அண்ட் டஸ்ட் என்ற பிரிட்டிஷ் திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். 2024ஆம் ஆண்டு இவர் கடைசியாக நடித்த மங்கி மேன் திரைப்படம் வெளியானது. இவரது மனைவி கதக் நடன கலைஞரும் ஆசிரியையுமான ஆண்டோனியா மின்னகோலா. இவருக்கு அனிசா மற்றும் இசபெல்லா என்ற 2 மகள்களும் உள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.